எருமை எருமை எருமை, எப்போ பார்த்தாலும் வேலையே வாங்கிட்டு இருக்கான். சும்மா ஒரு பேச்சுக்கு வேலை செய்யறேன்னு சொன்னா எல்லா வேலையும் நானே பார்த்துட்டு இருக்கணுமா? நல்லா இருக்கே, நல்லா இருக்க கூடாது. இரு வரேன். இதான் போட்டோமே. ஆ, உப்பு நிறைய போடலாம், சாப்பிட்டு சாகட்டும். இப்பதான் உப்புல மிச்சர் கம்மியா இருக்கு.
அடிமை
ஆ, இதோ வந்துட்டேன் அண்ணா. அண்ணா
ஏதோ தப்பா இருக்கே.
சாப்பிடு.
ஏ ஒரு நிமிஷம் இருந்து இங்க வா. இந்த அண்ணன் கையில வாங்கிக்க.
வேண்டாம்,
ஆ காட்டு. எப்படி இருக்கே?
சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கேன்.
ம், நீ சாப்பிடுண்ணா, சாப்பிடு.
ஒரு நிமிஷம் ஒரு அந்த ரூம்ல என் பெண்டிரைவ் ஒன்று இருக்கு, எடுத்துட்டு வா.
எங்க இருக்காண்ணா?
பீரோல செகண்ட் ரோ அங்கே இருக்கும் பாரு.
ஆ
சீக்கிரம் வாடி.
ஓகேண்ணா. நானும் பார்த்துட்டே இருக்கேன். சும்மா ஒரு பேச்சுக்கு வேலை பார்க்குறேன்னு சொன்னா எல்லா வேலையும் என்னவே வாங்கிட்டு இருக்கான். துரை உட்காந்து இடத்த விட்டு எந்திக்க மாட்டார் போல. எல்லாம் இவர் கைக்கு வரணும். இவனுக்கு எதுக்கு சீக்கிரமா போய்கிட்டு கொஞ்சம் லேட்டாவே போகலாம். ஐயோ, இது எங்க போய் விழுந்துச்சு? நான் தேடன். என்னது இது? சரக்கா? டேய் சந்திரசேகரா, செத்துடா இன்னைக்கு. இதோ வரேன். துரை உட்காந்தே வேலை வாங்குனீங்களா? இனிமே உன்னை உட்கார விடாம வேலை வாங்குறேன். செத்தடா.
ஏய் பெண்டிரைவ் கொடு.
கேட்கல.
பென்ட்ரைவை குட்ரி.
ஆ, கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லு.
அடிமன்ற மரண்டி அம்மாட்ட சொல்லணுமா?
யாருக்கு யார் அடிமை?
கால் மேல கால் போட்டு அப்படியே போட்டணும். ஐயோ, இது எப்படி எடுத்த?
ம்
இதை வந்துட்டேன் தங்கமயில். அது வந்து அம்மாட்ட சொல்ல மாட்டேல்லடி.
ம் ம் ஆ ம்.
ஆ ஆ அப்படின்னா
காலை அமுக்கிட்டே பேசு.
ம் தேவைதான் தேவைதான். அம்மாட்ட சொல்ல மாட்டேல்லடி, என் தங்கமயில்.
சொல்ல மாட்டேன் சார். காலேருந்து என்னை எவ்வளோ வேலை வாங்குனீங்க. இவருக்கு மிச்சர் கூட வாயில தான் ஊட்டி விடணும்.
பாசத்தில் என் தங்கச்சிக்கிட்ட அப்படி சொல்லக்கூடாதா?
ஓ பாசமா? சரி, நானாவது பரவாயில்ல, ஃபோட்டோ ஃப்ரேம் தான் உடைச்சேன். சார் வந்து சரக்கு பாட்டில் ஒளிச்சு வச்சது இல்லாமல் அம்மா ரூம்ல வேற தைரியமா வச்சிருக்க.
உன்னை யாரையும் கண்டுபிடிக்க சொன்னா? அப்போதானே மாட்ட மாட்டேன், அங்கே வச்சாதானே தேட மாட்டாங்க. ம் தங்கமயில் சொல்லாத.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நான் சொல்லுவேன்.
நீ எது சொன்னாலும் நான் கேட்குறேன்.
ஓ, அப்ப இந்த செகண்ட்லேருந்து நீ எனக்கு அடிமை, புரியுதா?
எதை?
இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
ம் ம் ம்
ம் சரி, கால் அமுக்கு.
அழுத்துறேன் அழுத்துறேன். ஐயோ. ஏய் என்ன சொல்லு?
ம் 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 ம்
ம் ம் ம் சொல்லுங்கம்மா.
ஆ ஆ எனக்கு குளிர்ற மாதிரி இருக்கு. என் ஓவர் கோட் கபோர்டில் இருக்கு, எடுத்துட்டு வா.
ம் ம்
இந்த கலர் எனக்கு பிடிக்கல, வேற.
வேறயா? ம் இந்தாம்மா.
வேணாம், ரெட் கலர் எனக்கு பிடிக்காது, வேற கலர் எடுத்துட்டு வாப்பா.
வேணும்னே வேலை வாங்குறான். மஞ்சள்
மஞ்சள் கலர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு தெரியும்ல. ஓவர் கோட் எடுத்துட்டு வா போ.
பிடிக்கலன்னா அப்புறம் எதுக்குடி வாங்குற? இந்தாம்மா, கால் வலிக்குது, இதையாச்சும் ஓகே சொல்ல.
ஓகே. ஏ எங்க உட்கார்ற?
ஆ இப்போ என்ன?
எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு, போய் சமைச்சு எடுத்துட்டு வா.
ஏ அதான் அம்மா ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சிருக்காங்களே.
ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு சுட சுட வேணும், போய் எடுத்துட்டு வா போ.
சூடா? செய்கிறேன் செய்கிறேன்.
போகும்போது அந்த டிவி ஆன் பண்ணிடு, அப்படியே ரிமோட் எடுத்து சேனல் மாற்றிடு.
ஆ.